உப்சி மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்துக்குள்ளான சம்பவத்தில் பதினைந்து பேர் அகால மரணமடைந்தனர். இச்சம்பவம் தம்மையும் தமது துணைவியார் வான் அசிசாவையும் வெகுவாக பாதித்ததாக குறிப்பிட்ட பிரதமர் அன்வார் இப்ராஹிம் விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தமது ஆறுதலை தெரிவித்தார். எல்ஆர்டி கலனா ஜெயா வழித்தடத்தில் திடீரென ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அந்த வழித்தடத்தில் எல்ஆர்டி சேவை பெரும் தாமதமானது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் மலேசிய மாணவர்கள் தங்கள் விசா நிலைக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தற்போதைக்கு தங்கள் படிப்பை தொடரலாம் என்று உயர்கல்வி அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இன்று காலை தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நானூற்று நாற்பத்து மூன்று ரிங்கேட்டிற்கு விற்பனையானது. மதுரையில் பாஜக நடத்தும் முருக பக்தர்கள் மாநாடு அரசியல் நோக்கம் கொண்டது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குற்றம் சாட்டியுள்ளார். எரிந்த நிலையில் கள்ளப்பணம் மீட்கப்பட்ட விவகாரத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா விரைவில் ராஜினாமா செய்வார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக மீண்டும் பேசியிருப்பது அதிமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவில் சட்டவிரோத குடியேறிகளுக்கு எதிரான நடவடிக்கை தொடர்பாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், கலிபோர்னியா ஆளுநர் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் குடியேற்ற விதிமீறல்களில் ஈடுபட்டதாக நூற்று பதினெட்டு பேரை குடியேற்ற அதிகாரிகள் கடந்த வாரம் கைது செய்தனர். இதையடுத்து குடியேற்ற அதிகாரிகளுக்கு எதிராக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து நேபாளத்திற்கு வழங்கப்பட்ட தற்காலிக பாதுகாப்பு அந்தஸ்தை அமெரிக்கா மீட்டுக் கொண்டது. மேலும் அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.